ஆதாம் ஏவாள் அவங்க வந்து மகிமையால் வெளிச்சமாகவே இருந்தாங்க. இப்போ நீங்கள் லைட்டை பார்த்தீங்கன்னா லைட்டு மட்டும்தான் தெரியும், உள்ளே இருக்கிற பல்பு மாதிரி அவங்க உள்ளே இருக்கிற பல்பாக இருந்திருக்காங்க. அவங்கள சுற்றி ஒரு மகிமை இருந்திருக்கு. அவங்க போனாங்கன்னா லைட்டாகவும் வந்திருக்காங்க, நடக்கும்போது லைட்டாக இருந்திருக்காங்க, தூங்கும்போது லைட்டாக இருந்திருக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கடவுளை தன்னுடைய ஆதாரமாக வச்சுருந்தாங்க. ஆதாரம்னா என்னென்னா பேக் போனு, சப்போர்ட்டு, ஸ்ட்ரென்த்து. இது என்ன அப்படின்னா மனுஷனுடைய தலையும் கர்த்தருடைய வார்த்தையும் அட்டாச் ஆகியிருக்கிற ஒரு வாழ்க்கை. அந்த கர்த்தருடைய வாயின் வார்த்தையை ஒருத்தர் விசுவாசிச்சுட்டு அதை வந்து அறிக்கை பண்ணிவிட்டு அதை நம்பிட்டே இருக்கிறான் அப்படின்னா அவனுடைய பெரிய பலன் யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தர். அது நடக்காமல் இருக்கவே. எப்போ மகிமை இழந்து போனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏவாளம்மா என்ன பண்ணிட்டாங்க, கண்ணுக்கு இடம் கொடுத்துட்டாங்க. அது கண்ணுக்கும் தலைக்கும் ஒருத்தர் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்கன்னா அப்போது அங்கே வந்து அவங்களுடைய பெரிய பேலன்ஸாக வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது பிசாசு, அது பாம்பு. லைட்டுக்கு எபிரேய பாஷையில் பார்த்தீங்கன்னா 70ன்ற நம்பரை சொல்கிறாங்க, கர்த்தருக்கு 1 அப்படின்ற நம்பரை சொல்கிறாங்க. இந்த கண்ணுக்கு இடம் கொடுத்த உடனே என்ன ஆச்சா, இந்த 1ன்ற நம்பர் போயிடுச்சான். 1 70ல் 1 போச்சுன்னா எவ்வளோ? 69 உடைய பிக்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா பாம்பு. ஸோ இந்த பாம்பு தான் என்ன பண்ணுச்சு, அவங்களுடைய பேக் போனாக இருந்துச்சு. அதுதான் அவங்கள என்ன பண்ணுச்சு, பழத்தை சாப்பிடு, சூப்பராக இருக்கு பாரு. இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, கர்த்தருடைய வார்த்தையோடு அவங்க மைண்டை வைக்காமல் பார்க்குறத மேலே வச்சுட்டாங்க. உடனே என்ன நடந்துச்சு, பார்த்த உடனே எடுத்து சாப்பிட்டாங்க. அவங்களுடைய மகிமை எல்லாமே வாஷ் அவுட். ஸோ அதான் பவுலும் சொல்கிறாரு, நாங்கள் காண்கிறதை விசுவாசியாமல் காணாததை. அதான் இயேசுவும் சொல்கிறாரு, காண்கிறதை விசுவாசிக்கிறது பெரிய மேட்ரே கிடையாது, காணாததை விசுவாசிக்கிறியா அதுதான் இருக்கிறதுலே ஹையஸ்ட். இப்போ கர்த்தர் இயேசு கிறிஸ்து இருக்கார், எல்லாமே செய்வார். இயேசு கிறிஸ்து இங்கே இறங்கிட்டார், இங்கே வந்துட்டார், மனுஷனாவே வந்துட்டாருன்னு வைங்களேன், எல்லாரோட லைஃபு டக்குன்னு மாறிடும்னு எல்லாருக்கும் விசுவாசம் இருக்கும். ஆனால் வார்த்தை நம்ம தொண்டைக்கிலேயே இத்தனை 4-5 வருஷமாக கத்திட்டு இருக்கிறோம். எத்தனை வெளிப்பாடு, எத்தனை அனாயிண்டிங்கு, எத்தனை டோர்ஸு, எத்தனை சீசன்ஸ். இனி காலம் செல்லாது. இப்போ வார்த்தையை நம்பி தான் ஆகணும். காணாததை நம்பிட்டீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் பார்க்கவே இல்லை, வேர்டு வந்துடுச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். பார்த்து விசுவாசிக்கிறீங்கன்னா அது கொஞ்சம் லோயர் கேட்டகரி. பார்க்காம எனக்கு வேர்டு மட்டும் வந்துடுச்சு, அவ்வளோதான்டா முடிஞ்சிடா என் கதை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க, என் லைஃபுக்கு செட்டில் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அது நடக்காமல் இருக்கவே இருக்காது. டவுட்டாக இருந்தால் திரும்பி அப்படியே சுற்றி பாருங்கள். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் எடுங்க. அதில் தேவன் வானத்தை பூமி சிருஷ்டித்தார், இது உண்மையா அப்படின்னு மேலே பாருங்கள், வானம் தெரியுதான்னு பாருங்கள். பூமி சிருஷ்டித்தார்னு கீழே பாருங்கள், இது பூமியா இல்லை ஆகாயத்தில் நடக்கிறனா பாருங்கள். ஊரும் பிராணிகளை பண்ணார், ஆடு மாடெல்லாம் பண்ணார் அப்படின்னா சண்டே தட்டில் இருக்கும்போது பாருங்கள், இது சிக்கன் தானே, இது மீன் தானே, மட்டன் தானே. அவர் உருவாக்கலைன்னா என் தட்டில் வந்திருக்காது. ஸோ எல்லாமே வார்த்தை தான். நீங்கள் பார்க்குற எல்லாமே வார்த்தை தான் சிருஷ்டித்தது. நீங்கள் எப்போவுமே வார்த்தை கூட கனெக்டடாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த இழந்த மகிமையை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அவரோடு போய் உட்காரும்போது அவருடைய மகிமை உங்களை மூடுகிற மகிமையாக இருக்கிறது.